ஹாய், இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சுண்டலும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். இந்த கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை கிராம்பு சோம்பு கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்திருக்கேன். அது கூட வந்து 2 தக்காளி வந்து மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். திக்னஸ்க்கு வேறு எதுவுமே இல்லை, இந்த தக்காளி தான். இதை நல்லா அரைச்சி சேர்த்துட்டு இதெல்லாம் வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நான் ஏற்கனவே வந்து குக்கரில் வந்து சுண்டலும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இதுக்கு மசாலா வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலாத்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா பச்சை வாடை போனதுக்கப்புறமா இந்த வேக வச்ச சுண்டலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். லாஸ்ட்டாக வந்து நான் தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி இறக்க வேண்டியது தான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ரொட்டி இந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். தேங்காயாக அரைச்சி ஊற்றுறத விட இந்த பால் ஊற்றினா நல்லா ரிச்சாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும்போது வந்து மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.